வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் நான்காம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அஷ்டமி குபேராஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த குபேராஷ்டமி நாளில் குரு ஹோரை நேரத்தில், அதாவது எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில வெளியில சொல்ல முடியாத வேதனையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது தீர்வதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். தை அமாவாசை என்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். குரு ஹோரை நேரத்தில் ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லை கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரம் இல்லாத பட்சத்தில் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பித்தளை பாத்திரங்கள் இருந்தாலும் ஓகே, மண் பாத்திரங்கள், அதாவது மண்ணாலான சிறிய பாத்திரங்கள் இருந்தாலும் எடுத்துக்கலாம் தாராளமாக, அது ரொம்ப விசேஷம். இல்லாத பட்சத்தில் என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் வந்து முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அடுத்தது உளுந்தம் பருப்பு, தோல் உளுந்து, தோல் உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை கலரில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, மாவாட்டுறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த உளுந்து ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே அதில் நீங்கள் ஒரு கை அளவு உளுந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் முதல்ல எடுத்து கொண்டு போய் பூஜையில் வச்சுட்டு என்ன பிரச்சனையை வெளியில் சொல்ல முடியாமல் நீங்கள் வேதனைப்படுறீங்களோ, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவி முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு உங்கள் வீட்டில் போய் நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு வந்து அந்த டம்ளரில் இருக்கிற தண்ணீரில் முதல்ல உளுந்தம் பருப்பு போடுங்க. அதன் பிறகு வெல்லத்தை போட்டு வச்சு மனதார வேண்டிக்கோங்க. அந்த டம்ளரை கொண்டு போய் நைட்டு நீங்கள் தூங்குற இடத்துல உங்கள் தலைமாட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. தட்டி விட்டுறக்கூடாது. அதே நேரத்தில் மறுநாள் காலையில் அந்த வெல்லமானது கரைஞ்சிருக்கும். வெல்லமானது எப்படி கரைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த உளுந்தில் போய் இனிப்பாக இறங்கியிருக்கும். இப்போ அந்த உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு கலந்த உளுந்தாக இருக்கும். அந்த உளுந்தை கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு மொட்டை மாடியில் கொண்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிகவும் எளிமையான இந்த விஷயத்தை இன்று குருஹோரை நேரத்தில் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.